வணக்கம் நண்பர்களே, Antrium கேசில் கார்டனை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பேர்லேயே இருக்க மாதிரி Antrium அப்படின்ற இடத்துல தான் இருக்குது. இந்த கார்டன் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கோட்டையாக தான் இருந்திருக்கு. அந்த கோட்டை என்ன வழக்கம் போல் வந்து பார்த்திங்கன்னா போர், சண்டை, தகராறு, அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோட்டை தகர்த்துட்டு அந்த கோட்டையுடைய நினைவிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா கார்டனாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஆக்சுவலி அந்த கோட்டை எந்த பீரியடில் கட்டினது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி பதிமூணுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ரெண்டு அந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா கோட்டையை கட்டியிருக்காங்க. பட் திரும்பவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தீயினால் அழிக்கப்பட்டு லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் இடிக்கவும் செஞ்சுருக்காங்க. பட் இடித்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில செவுருலாம் இருந்ததுனால அதனுடைய நினைவாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே கார்டனை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டை வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுரி அடிச்சிருக்குன்னா பாருங்களேன். அட ஆமாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா நூற்றாண்டு நிறைவு விழாலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இதனுடைய பார்ட் டூ வீடியோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.